குமரிக்கண்டத்தின் பல்வேறு செய்திகள் குமரிக்கண்டத்தோடு அழிந்து போய்விட்டதால் அந்த கண்டம் பற்றிய முழுமையான செய்திகளை நம்மால் அறிய முடியவில்லை. இன்றைய தமிழகம் குமரிக்கண்டத்தின் வடபகுதியாக கருதப்பட்டாலும் தமிழகத்தினுடைய சில பகுதிகள், குறிப்பாக அரியலூர் மாவட்டம் கடலாகவும் நிலமாகவும் மாறி மாறி நிலை பெற்றிருந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. நிலமாக இருந்த அரியலூர் பகுதி கடலாக மாறியதற்கான சான்றுகள் கற்பதிவுகளாக மாவட்டம் முழுவதும் காணப்படுகின்றன. அதை போலவே பன்னெடுங்காலத்திற்கு முன்பு வாழ்ந்திருந்த டைனோசர் என்ற விலங்கினத்தின் கற்பதிவுகளும் முட்டைகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன என்பதால் தமிழகம் உள்ளிட்ட குமரிக்கண்டம் கடலின் சீற்றத்திற்கு இரையான செய்திகளை மறுக்க முடியாது. அதை போல பூம்புகார் நகரம் கிமு 10,000 ஆண்டுகளிலே பொலிவுற்றிருந்தது என்ற செய்தியால் தமிழகத்தில் மக்கள் குடியிருப்பு கடந்த 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கிறது என்பதையும் கூற முடியும். அதை போல பூம்புகார் அழிவு தொடங்கி தொல்காப்பியர் காலம் வரையிலான தமிழக வரலாற்றின் பதிவு செய்யப்பட்ட இலக்கியங்கள் எவையும் அறியப்படவில்லை என்பது வியப்பாகவே இருக்கிறது. அகல்பொருள் தரக்கூடிய செய்திகளின்படி 10,000 ஆண்டுகால அளவுக்கு உள்ளாகவே முதல் மற்றும் இடைச்சங்கங்களின் வரலாறு கருதப்படுவதால் குமரிக்கண்டத்தில் தமிழ்ச் சங்கங்கள் இருந்தனவா என்ற கேள்வியும் எழுகிறது. தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய முந்தைய நூல்கள், புலவர்கள் பற்றிய செய்திகள் தொல்காப்பியருக்கு கிடைத்த அளவிலேயேதான் தொல்காப்பியம் தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பதால் கிமு 1000 ஆண்டுகளுக்கு பிறகே அந்த முந்தைய நூல்கள் அழிந்து போயிருக்க கூடும் என்றும் கருதப்படுகிறது. அதே சமயம் குமரிக்கண்ட அழிவினால் மட்டுமே தமிழ் இலக்கியங்கள் அழிந்துவிடவில்லை. ஓலைகளில் எழுதப்பட்ட பதிவுகள் 200 ஆண்டுகளுக்கு மேல் நிலைத்திருக்காது என்ற அளவில் தொல்காப்பியம் உள்ளிட்ட கடைக்கலக நூல்கள் யாவும் அடுத்தடுத்து வந்தவர்களால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு அழிக்கப்படாத நூல்கள் யாவும் காலத்தால் அழிந்து போயின என்றும் கருதப்படுகிறது. அதே சமயம் கிமு 3000 ஆண்டுகளில் எழுதப்பட்ட மேலை நாட்டு இலக்கியங்கள் களிமண் தட்டுகளிலும் பாப்பிரஸ் தாள்களிலும் எழுதப்பட்டிருக்கின்றன. பாப்பிரஸ் தாளை பூச்சிகள் அரிக்காதவாறு சில மருந்து பொருட்களை கலயங்களில் தூவி வைத்திருந்தனர். ஆனால் அவ்வாறான முன்னேற்பாடான முறை தமிழகத்தில் இருந்ததாக தெரியவில்லை. இலக்கிய செய்திகளை அடுத்த தலைமுறை மக்களும் பயன்படுத்தும் வகையில் அவை பாதுகாக்கப்படவில்லை என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அயல்நாட்டில் குடிபெயர்ந்த தமிழர்களை காட்டிலும் தமிழகத்தில் இருந்த தமிழர்களுக்கு வரலாற்று பார்வை குறைவாகவே இருந்தது என்பதையும் அறிய முடிகிறது. அதை போல பரிபாடல் தரும் வானியல் தொடர்பான செய்திகளும் மணிமேகலை தரும் அணுவியல் தொடர்பான செய்திகளும் இந்த நூல் இயற்றப்படுவதற்கு முன்பே தமிழர்களால் அறியப்பட்டிருந்தவையாகும். அவைகளை பற்றிய செய்திகள் எவையும் மேற்கண்ட நூல்களிலே சொல்லப்படவில்லை. அழிந்து போன பூம்புகார் நகரம் கணக்கியலை அடிப்படையாக கொண்ட கட்டடவியல் நுணுக்கங்களையும் காட்டுகின்றது. ஆனால் இலக்கியங்கள் யாவும் அழிந்து போன காரணத்தால் அவை முறையாக பாதுகாக்கப்படவில்லை என்பதே உண்மையாகும்.
அதே போல ஆரியர்களின் தமிழக வருகைக்கு பிறகு பல நூல்கள் மூட நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழ் பகைவர்களின் சதியால் ஆற்றில் வீசப்பட்டன என்பதையும் அறிகிறோம். விலை மதிப்பற்ற இலக்கிய செல்வங்கள் அனைத்தும் ஆற்றில் வீசப்பட்ட அவல நிகழ்வு தமிழகத்தை தவிர வேறெங்கும் காண முடியாது. எஞ்சி இருக்கக்கூடிய பல ஆவணங்களும் மன்னர்களால் பகமையின் காரணமாக தீயிட்டு கொளுத்தப்பட்டன. இயற்கையாகவும் செயற்கையாகவும் அளிக்கப்பட்ட இலக்கியங்களை விடுத்து இன்று தப்பி பிழைத்த இலக்கியங்களே பல்வேறு செய்திகளை தெரிவிக்கின்றன எனும்போது அழிக்கப்படாத அந்த இலக்கியங்கள் கிடைக்கப் பெற்றிருந்தால் தமிழர்களின் வரலாறு இன்று நிலைநிறுத்தப்பட்டிருக்கும் என்பதிலே ஐயமில்லை. அதே போல கிமு 3000 ஆண்டுகளிலேயே பாப்பிரஸ் தாள் கண்டுபிடிக்கப்பட்டது. கிமு 50ஆம் ஆண்டுகளில் எழுதப்பட்டதாக கருதப்படும் சாக்கடலை ஒட்டிய குகைகளில், அதாவது கம்ரான் குகைகளில் கண்டெடுக்கப்பட்ட பாப்பிரஸ் சுருள் 2000 ஆண்டுகளாக பழுதடையாமல் இருந்திருக்கிறது. இதுவே பாப்பிரஸ் தாளுடைய சிறப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. கிமு 3500 ஆண்டுகளில் சுமேரிய தமிழர்கள் களிமண் தட்டுகளில் ஈர நிலையில் எழுதி அவைகளை சுட்டு கெட்டியாக்கி கொண்டார்கள். இவ்வாறான களிமண் தட்டுகளில் ஆப்பு வடிவில், அதாவது கியூனிஃபார்ம் முறையிலே எழுதியிருக்கிறார்கள். சென்ற நூற்றாண்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் ஏராளமான களிமண் தட்டுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவ்வாறே மாரி, நூசு, கபடோசியா ஆகிய ஊர்களிலும் களிமண் தட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. வரி வடிவங்களை அன்றி பல்வேறு ஓவியங்களும் அத்தட்டுகளிலே காணப்படுகின்றன. அதே போல எகிப்தில் இருக்கக்கூடிய அமர்னா என்ற ஊரில் கண்டுபிடிக்கப்பட்ட பாப்பிரஸ் போன்ற தாள்களையும் தமிழர்கள் பயன்படுத்த தவறிவிட்டார்கள். கிமு 1500 ஆண்டுகளிலேயே எகிப்து நாட்டோடு தொடர்பு கொண்டிருந்த தமிழர்கள் பாப்பிரஸ் தாள்களை தமிழகத்தில் அறிமுகம் செய்யாமல் விட்டுவிட்டார்கள். பாப்பிரஸ் தாளிலே தொல்காப்பியம் எழுதப்பெற்றிருந்தது என்று சொன்னால் இன்றும் கூட அது அழியாமல் காக்கப்பட்டிருக்கும். தமிழகத்தை விட்டு வெளியேறிய தமிழர்கள் சிந்தித்த அளவிற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் சிந்திக்கவில்லை. தமிழகத்தினுடைய வரலாறு வெளிவராமல் போனதற்கு ஓலை சுவடிகளில் எழுதப்பட்ட மிக பழமையான முறையே காரணமாகவும் இருந்தது. மேலை நாட்டு இலக்கியங்களில் அறியப்பட்டுள்ளவை எகிப்திய, அக்காடிய, சுமேரிய மொழிகளிலே பெரும்பான்மையாகவும் கனானிய, அசீரிய, கல்தேய, இத்திய மொழிகளில் சிறிய அளவிலும் காணப்படுகின்றன. இவைகளில் அக்காடிய மொழி என்பது சுமேரிய, பாபிலோனிய மொழிகளின் கலப்பால் உருவானது. இது சுமேரிய மொழிக்கும் காலத்தால் பிந்தையது. எனவே அக்காடிய மொழியில் சுமேரிய மொழியின் பல்வேறு கூறுகளை காண முடிகிறது. இவற்றின் வரி வடிவங்களும் ஒற்றுப்போகின்றன. கிமு 1500 ஆண்டுகளில் பொனீஷியர்கள் புதிய வரி வடிவ முறையை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக ஆப்பு வரி வடிவ முறையே நாம் இதுவரை கூறிய மொழிகளில் காணப்பட்டன. எகிப்திய வரி வடிவங்கள் சுமேரிய வரி வடிவங்களில் இருந்து மாறுபட்டவையாக இருந்தன. எகிப்திய இலக்கியங்கள் பாப்பிரஸ் தாள்களிலும் பிரமிடுகள் மற்றும் கோயில்களின் சுவர்களிலும் காணப்படுகின்றன. அவற்றில் எழுதப்பட்டுள்ளவை பெரும்பாலும் சித்திர எழுத்துக்களாகவே இருக்கின்றன. அவை சுவற்றை கீறி எழுதப்பட்டிருக்கின்றது. அதே போல இத்திய வரி வடிவங்கள், அதாவது ஹிட்டைட்டுகளுடைய வரி வடிவங்களுமே கூட ஆப்பு எழுத்து முறையிலேயே காணப்பட்டாலும் சுமேரிய வடிவங்களிலிருந்து சிறிதளவு மாறுபட்டு காணப்படுகிறது. இருந்தாலும் பெரும்பாலான சொற்கள் யாவும் ஒவ்வொரு மொழிக்கும் இடையே தொடர்புகளை ஏற்படுத்துகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல பொனீஷியர்களின் புதிய வரி வடிவ முறை கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பிறகு எபிரேய மொழி அந்த வரி வடிவங்களிலேயே இருந்திருக்கிறது. பொனீஷியர்களும் எபிரேயர்களும் ஓரின மக்களே என்பதால் எபிரேயம் பொனீஷியர்களின் மொழியாகவும் இருந்திருக்கிறது. சுமேரிய இலக்கியங்களும் அதன் வழிவந்த அக்காடிய அசீரிய இலக்கியங்களும் கிமு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரி வடிவத்தை கொண்டிருக்கிறது. எபிரேய மொழியின் இலக்கியங்கள் கிமு 1500 ஆண்டுகளுக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய வரி வடிவத்தை கொண்டதாகவும், இக்கால அளவிற்கு முன்பு அறியப்பட்ட எபிரேய இலக்கியங்களும் புதிய வரி வடிவத்தில் மீண்டும் எழுதப்பட்டிருக்கின்றன. எனவே மேற்கண்ட மொழிகளில் காணப்படும் செய்திகளை பொறுமையுடனும் ஒன்றுக்கொன்று தொடர்புபடுத்தியும் படிக்க வேண்டியிருக்கிறது. கடந்த நூற்றாண்டில் அந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் ஏராளமான களிமண் தட்டுகளும் பாப்பிர சுருள்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளை பல்வேறு மேலை நாட்டு மொழியியல் ஆய்வாளர்கள் படித்து அவற்றினுடைய விளக்கங்களையும் அளித்திருக்கிறார்கள். மேற்கண்ட மொழிகளிலே சுமேரிய மொழி என்பது முற்றிலும் தமிழ் சொற்களை கொண்ட தமிழ் மொழியே. ஆனால் சுமேரிய மொழியை படித்தவர்களில் ஈராஸ் அடிகளை தவிர ஒருவர் கூட தமிழ் மொழியை பற்றி அறியாதவராக இருந்திருக்கிறார். சுமேரிய மொழி தமிழ் மொழியே என்பதை கூட அவர்கள் அறிந்திருக்கவில்லை. எனவே அவர்கள் படித்தறிந்து விளக்கி கூறிய சொற்கள் எல்லாம் தமிழ் மொழியிலிருந்து திரிக்கப்பட்ட சொற்களைப் போலவும் பல தமிழ் சொற்களுக்கே தொடர்பில்லாததைப் போலவும் இருக்கின்றது. இதுவரையிலும் கூட தமிழறிந்த தமிழறிஞர் எவரும் சுமேரிய மொழியை படிக்கவில்லை. தமிழை ஓரளவுக்கு அறிந்த மேலை நாட்டவரும் கூட தமிழின் ஆழத்தை புரிந்து கொள்ளவில்லை. உதாரணமாக ஊர் என்ற சொல்லுக்கு பொருள் தெரியவில்லை என்றும் அது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்ட சொல் என்பது புரியவில்லை என்றும் ஆய்வாளர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றும் வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் சொல்லையே புரிந்து கொள்ளாத மேலை நாட்டு ஆய்வாளர்கள் மற்ற சொற்களை எவ்வாறு படித்திருப்பார்கள் என்பது கேள்விக்குறியே. எனவே சுமேரிய சொற்களாக இன்று அறியப்பட்டுள்ள சொற்கள் யாவுமே தப்பும் தவறுமாக படிக்கப்பட்ட சொற்களே. இவ்வாறு தவறாக படிக்கப்பட்ட சுமேரிய சொற்களே தமிழ் சொற்களாக அறியப்படும் நிலையிலே சரியாக அந்த மொழியை படித்தால் தமிழர் தொடர்பான ஏராளமான செய்திகளை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.